குரு வாழ்க, குருவே துணை. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் என் குலதெய்வத்தையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். பேச்சில் அனைவரையும் கவரும் கன்னிராசி அன்பர்களே, இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்களை அளிக்கப் போகுதுன்னு பார்க்கலாம். நினைத்த காரியங்கள் இவ்வளோ நாள் செய்யாம இருந்திருந்தா இப்போ அந்த முயற்சியை செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். சகோதர வழியில் நல்ல ஆதாயமும் உண்டு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தங்கையினால ஒரு ஆதாயமும் உண்டு. அதே மாதிரி தங்கையினால ஒரு பிரச்சனையும் இருக்கு, கவனமா இருக்கணும். மாமனார் வழியில நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. மாமனாரின் சொத்து கூட வரலாம். இவ்வளோ நாள் மாமனாரின் சொத்து வராமல் இருந்தால் அந்த சொத்து கூட நம்ம கைக்கு வரலாம். எங்கேயாச்சும் போனால் மாமனாரோட ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் சக்ஸஸாக இருக்கும். சப்போஸ் அப்படி வைக்க முடியல அப்படின்னா தம்பி தங்கைகளை யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் போகிற காரியம் வெற்றி கிடைக்கும். சிறு பயணங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். வ வாகனங்களை இயக்கிறப்ப ரொம்ப கவனம் தேவை. தாய் வழி தந்தை வழி பாட்டன், நம்மளுடைய தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அந்த வழியிலிருந்து சொத்து வர்றதுக்கு ஆன கரெக்டான டைம் இது. அந்த சொத்து நம்ம கை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நாம் போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற வாய்ப்பும் இருக்குது. ஏதாவது புதிய முயற்சிகள் செஞ்சிங்கன்னா தாத்தாவோட பாட்டியோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. எடுத்த முயற்சி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல், கையெழுத்து, ஜாமீன் இதில் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவானின் பார்வை மேச மேஷ வீட்டுக்கும் விருச்சக வீட்டுக்கும் விழுகிறனால உங்களுக்கு சொத்து வாங்குற யோகம் உண்டு. ஆனால் அதில் டாக்குமெண்ட் விஷயத்துல கவனமாக பார்த்து வாங்கணும்.
உடல் நிலையில பிரச்சனை வரலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட வாழ்க்கை துணைக்கும் உடல்நிலையில பிரச்சனை வரலாம். ஆனால் உங்களுடைய ஆ ஆறாவது வீட்டை குரு பகவான் பார்ப்பதனால இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஒன்றும் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. நல்ல தூக்கம் வர்றதுக்கு உண்டான காலகட்டம் இது. வெளிநாடு போக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு விசா கிடைக்கல, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் வந்து வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வெளிநாடு வர்த்தகத்துறை அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே வந்து உடல்நிலை சார்ந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம் இது. கன்னி ராசி அன்காரர்களுக்கு எப்பவுமே வந்து உடல் சார் உடல்நிலை சார்ந்த ஒரு பயம் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயம் வந்து இப்போ அவசியம் இல்லை. ஏன்னா கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டை குரு ப ஒன்பது தன்னோட ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால உங்களுக்கு ஹெல்த்துக்குள்ள வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி ஏதாவது இருந்தாலும் குரு பார்வை சிம்ம சாதாரணமாக வந்துட்டு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர் தானே செவ்வாய். அதனால வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானமும் வெற்றி ஸ்தானமும் நல்லபடியாக இருக்க, எடுத்த காரிய முயற்சி நல்லா இருக்க செவ்வாய் முருக வ முருக வழிபாடு பண்ணுங்க. அப்படி பண்ணுறப்ப வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.